தமிழகத்தில் ஸ்டார்ட் அப் எனப்படும் புத்தொழில் நிறுவனங்கள் அதிகம் துவக்கப்படுவதால் 2022-23 ஆண்டில் இந்திய அறிவுசார் சொத்துரிமை அமைப்பிடம் காப்புரிமை பதிவுக்கு விண்ணப்பம் செய்ததில் 7686 பதிவுடன் நாட்டிலேயே தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. தமிழகத்தில் 2021 ஆண்டில் 2300 இருந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் எண்ணிக்கை தற்போது 7600 உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா காவாகுளத்தைச் சேர்ந்த அம்மாசி என்பவர் ராமநாதபுரம் லஞ்ச ஒழிப்பு போலீசில் 2ஆம் நிலை போலீஸ்காரராக பணிபுரிந்து வருகிறார். இவர் காவாகுளத்தில் அவரது மனைவியின் பெயரில் உள்ள வீட்டிற்கு மின் இணைப்பு கேட்டு சிக்கல் மின்வாரிய அலுவலகத்தில் பணிபுரியும் உதவி மின்பொறியாளர் மலைச்சாமி என்பவரிடம் அணுகியுள்ளார். அவர் மின் இணைப்புக்கு 12,000 ரூபாய் செலவாகும், ஆன்லைன் பதிவு கட்டணம் 5,192 ரூபாய் போக மீத பணம் எனக்கு லஞ்சமாக வேண்டும் என கேட்டுள்ளார். தர விரும்பாத காவலர் ராமநாதபுரம் லஞ்ச ஒழிப்புத்துறை இன்ஸ்பெக்டர் குமரேசனிடம் புகார் செய்தார். நேற்று மாலை சிக்கல் மின்வாரிய அலுவலகத்தில் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை அவர் கொடுத்தார். அப்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு இன்ஸ்பெக்டர் குமரேசன் மற்றும் போலீசார் மலைச்சாமியை கைது செய்தனர். தேனி மாவட்டம் போடி அருகே போதையில் அடித்து துன்புறுத்திய கணவரை கல்லால் குத்தி கொலை செய்த மனைவி மற்றும் அவரது மகன் ஆகிய 2 பேருக்கும் மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. தேனி மாவட்டம் கூடலூரில் தெருவில் விளையாடிய 5 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த முடித்திருத்தும் தொழிலாளிக்கு போக்சோ சிறப்பு நீதிமன்றம் 31 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. சென்னையில் தொழிலதிபர் கார்த்திகேயனை கடத்தி கார் மற்றும் நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். 3 கார்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பான மேலும் சிலரை தேடி வருகின்றனர். மதுரையில் 100 கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மதுரை KK நகர் வித்யா காலனியைச் சேர்ந்த தமீம் அன்சாரி என்பவர் பழைய பொருட்கள் வாங்கி விற்கும் வியாபாரி. இவரது வீட்டில் போதைப் பொருள் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் நடத்திய சோதனையில் பவுடர் மற்றும் திரவ வடிவிலான 20 கிலோ பொருளை பறிமுதல் செய்த போலீசார் ஆய்விற்காக சென்னை அனுப்பி வைத்தனர்.
மத்திய அரசின் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற வீடு கட்டும் திட்டத்திற்கு கருணாநிதி கனவு இல்லம் திட்டம் என்று எப்படி பெயர் வைக்கலாம் என தமிழக பாஜக தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தமிழக பட்ஜெட்டில் ஒவ்வொரு முறையும் தகவல் தொழில்நுட்ப பூங்கா கோவை விளாங்குறிச்சியில் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. தற்போதைய பட்ஜெட்டிலும் அறிவித்துள்ளனர். ஆனால் அப்படி எந்த பூங்காவும் கட்டப்படவில்லை. அது கோவை மக்களை தொடர்ந்து ஏமாற்றும் வெறுப்பு அறிவிப்பு என்றும் annamalai கூறியுள்ளார். அத்துடன் கோவை நகருக்குள் வரும் 6 ரயில்களை போத்தனூர் வழியாக திருப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. கோவையின் வளர்ச்சிக்காகவும் போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனை விரிவுபடுத்துவதற்காகவும் கோவை ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் வந்தே பாரத் மற்றும் உதய் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் எளிதாக வந்து செல்வதற்காகவே இந்த மாற்று ஏற்பாடு செய்யப்படுகிறது என்றும், எந்த ரயிலையும் நிறுத்தவோ மாற்றிவிடும் திட்டமோ இல்லை, கோவையின் வளர்ச்சி போத்தனூருக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஏற்பாடு என்றும் annamalai கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த 20 நாட்களில் 1021 மருத்துவர்கள், 977 செவிலியர்கள் தெரிவு செய்யப்பட்டு பெரும்பாலானோர் பணியாற்றி வருகின்றனர். தொடர்ந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள 332 ஆய்வக பரிசோதகர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் விரும்பிய இடங்களுக்கு பொது கலந்தாய்வு வாயிலாக பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இதற்கிடையே 2250 கிராம சுகாதார செவிலியர்கள், 986 மருந்தாளுநர்கள், 1066 சுகாதார ஆய்வாளர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் 798 பேர் என 5100 பணியிடங்கள் RRB வாயிலாக தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணியிடங்கள் ஒரு மாதத்தில் நிரப்பப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழக மக்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆதரவாக இருப்பதால் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுகிறது என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். மத்திய அரசின் திட்டங்கள் பெயரை தமிழக அரசின் திட்டங்களுக்கு சூட்டுவதாக திட்டமிட்டு பிரச்சாரம் செய்கின்றனர். மத்திய அரசு தங்களுடையது என பெருமை கொள்ளும் திட்டங்களுக்கு தமிழக அரசு பெருமளவு நிதி வழங்குகிறது. தமிழக அரசு நகர்ப்புறத்தில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் மத்திய அரசின் பங்கு 1.50 லட்சம் ரூபாய் மட்டுமே. மாநில அரசின் பங்கு 7 லட்சம் ரூபாய். பிரதமரின் கிராம சாலை திட்டத்தை பெயர் மாற்றி முதல்வரின் கிராம சாலை திட்டம் என்று அறிவித்துள்ளதாக கூறுகின்றனர். இத்திட்டம் முழுவதும் மாநில அரசின் நிதியில் செயல்படுத்தப்படுகிறது. பிரதம மந்திரியின் கிராம சாலை திட்டத்திற்கு 1945 கோடி ரூபாய் மதிப்பில் மத்திய அரசுக்கு முன்மொழிவுகள் அனுப்பப்பட்டுள்ளன. இன்று வரை ஒப்புதல் வழங்கப்படவில்லை என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியுள்ளார். தெலுங்கானாவில் கோவில் திருவிழாவில் பாதுகாப்புக்கு வந்த போலீசார் சீருடையுடன் தீமிதி விழாவில் பங்கேற்று பூக்குழி இறங்கிய புகைப்படம் மற்றும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.